kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அமீகோ கேரேஜ். இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். அமீகோ கேரேஜ் படத்தோட டைட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் செட் ஒர்க்கோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமிகோ கேரேஜ்னு வச்சிருக்காங்க. படத்தோட கேஸ்ட் அண்ட் குரு யாருன்னு கேட்டிங்கன்னா மாஸ்டர் mahendran மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒசூர்ல வந்து கதை நடக்குது. ஒசூர்ல வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகன் வந்து +2 படிச்சுக்கிட்டு இருக்காரு. படிச்சுக்கிட்டு இருக்கவர் டியூஷனுக்கு போறாரு. அங்க ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. கடைசியில பார்த்தா அந்த பொண்ணு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணு, வயசு மூத்த பொண்ணு, வெளியூருக்கு போயிருது. அந்த காதல் அவருக்கு மிஸ் ஆயிருது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த அமிகோ கேரேஜுக்கு வந்து ஒரு தடவை கதாநாயகன் போறாரு. போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர், இவரை விட வயசுல மூத்தவர் ஒருத்தர் பழக்கமாகறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒயின் ஷாப்ல தண்ணி அடிச்சுட்டு வரும்போது கதாநாயகன் வந்து தண்ணி அடிச்சுட்டு வரும்போது அவருடைய பைக்கை வந்து ஒருத்தன் வந்து எட்டி உதைக்கிறான். அவனுடைய பைக் எடுக்கும்போது எட்டி உதைக்கிறான். அங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பகையாகி அவனை வந்து கதாநாயகன் வந்து ஓங்கி ஒரு அப்பிறாரு. அப்புனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குள்ள பகை ஆரம்பிக்குது. இந்த சின்ன பகை எந்த அளவுக்கு பெரிய பகையா கொலை வரைக்கும் போச்சு, எதுக்காக கொலை வரைக்கும் போச்சு, இந்த பகையில இருந்து இந்த கொலை கேஸ்ல இருந்து கதாநாயகன் வெளியே வந்தாரா இல்லையா, அப்படி என்னதான் நடந்துச்சு இந்த திரைக்கதையில அப்படிங்கிறத இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பாடல்கள் வந்து பாலமுரளி பாலு அவருடைய பாடல்கள் இசையும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராபி நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒசூரை வந்து அழகா காமிச்சிருக்காரு இயக்குனர். அப்புறம் ரெண்டு கதாநாயகியையும் அழகாக ஒளிப்பதிவு இயக்குனர் வந்து காமிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கதை தான். அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு இருக்கிற ஈகோ தான். அந்த பொல்லாதவன் படத்துல மாதிரி தனுஷோட பைக்கை வந்து அந்த வில்லன் குரூப் எடுத்துட்டு போயிடுவாங்க, இவர் போய் பழி வாங்குவார். அந்த லைன் தான். அந்த மாதிரி ஒயின் ஷாப்ல ரெண்டு பேருக்கும் வெளியில தகராறாச்சு, அவனை அடிச்சான். அந்த பகை வந்து எப்படி வளர்ந்துச்சுங்கிற ஒரு சின்ன லைன். இது நல்ல திரைக்கதை பண்ணியிருக்கலாம் இயக்குனர், புதுமுக இயக்குனர் பிரசாந்த் அவர்கள் வந்து அழகா திரைக்கதையில விறுவிறுப்பை கூட்டியிருக்கலாம். ஏனோ தெரியல, ஃபர்ஸ்ட் ஹாப்லையும் சொதப்பல் பண்ணிட்டாரு, செகண்ட் ஹாப்லையும் சொதப்பல் பண்ணிட்டாரு. இன்னொன்று ஆக்ஷன் காட்சிகள், மாஸ்டர் மகேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்துல இருக்கக்கூடிய ஆக்ஷன் காட்சிகள், சண்டை காட்சிகள்லாம் வந்து அவ்வளவா பொருத்தமா இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஆக்ஷன் காட்சிகள் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இன்னொன்று படமும் வந்து விறுவிறுப்பா இல்லை. மொத்தத்துல இந்த அமிகோ கேரேஜ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க.
அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.